வணக்கம், பாலா வந்து பாலா பேசுறேன். இந்த வண்டி வந்து வீடியோ பண்ணிருந்தேன் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இந்த வண்டி கொடுத்துட்டோம். அண்ணா வந்து எடுத்துட்டாரு. இப்போ அண்ணா எங்கேருந்து வராரு, என்ன இதுன்னு அண்ணன் கிட்டே கேட்போம். என்ன வண்டி?
ராணிப்பேட்டிலேருந்து வரேங்க. நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வியாபாரம் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றிங்க.
அண்ணா வண்டி நல்லா இருக்குண்ணா, திருப்தியா இருக்கா?
ம் ஆ.
அண்ணா வந்து ராணிப்பேட்டிலேருந்து வந்தாருங்க. வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி புக்கெல்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட ஃபுல் பேமெண்ட் கட்டிருந்தாரு. இனி வந்து டெலிவரி எடுத்துட்டு போறாரு. வண்டி புக்கெல்லாம் ஒப்படைச்சு ஆல்ரெடி. இப்போ ஓகே, வண்டியை டெலிவரி கொடுத்துருங்க. கொடுத்துருங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஸ்டாக் கிளம்பிச்சுங்க. ராணிப்பேட்டை போதுங்க. வந்தாரு, வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு போயிருந்தாரு. நல்ல நாள் பார்த்து டெலிவரி எடுத்துட்டாருங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெலிவரி. அடுத்து பாருங்க, ஷிஃப்ட் ஒன்று போட்டிருந்தோம். அந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த விஸ்டா நம்பி யாரும் வந்துடாதீங்க. விஸ்டா கொடுத்துட்டோம். அடுத்து பாருங்க, இந்த ஷிஃப்ட் டெலிவரி ஆயிடுச்சுங்க. லோக்கல் கஸ்டமரே வாங்கிட்டாரு. வந்து பார்த்துட்டு இவங்களும் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க. உங்க கொடுக்குற வண்டி தரமா கொடுத்தாங்க தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. நமக்கு லோக்கல்ல இருக்கிற கஸ்டமரே வந்து வாங்கிடுறாங்க. தரமா கொடுக்குறங்க, நம்பி வாங்க. பாலாகாசை எப்போதாலும் நம்பி வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அந்த பாருங்க, ஷிஃப்ட் எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட் தாங்க கொடுத்தோம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. 2011 ஷிஃப்ட்டுங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி கொடுத்துட்டோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வண்டி எடுத்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்து பாருங்க, டாடா விஸ்டாங்க. டாடா விஸ்டா கோட்ராஜ் டிடிஐ இன்ஜினுங்க இது. டாடா விஸ்டா 2012க்கு 2 ஓனர். ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. 2012க்கு 2 ஓனர், 1.25 வரும். டிடிஐ இன்ஜினுங்க. 2027 எஃப்சி லைவ்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஈக்கோங்க. 2014க்கு 2 ஓனர், 2,65,000 ரூபாய் வரும் வரி ஃபைனலா. மாருதி ஈகோ 2014க்கு 2 ஓனர். மாருதி ஆம்னி 2016க்கு 2 ஓனர், 2.25 ஃபைனலா வரும். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 2 ஓனர், 1.19 ஃபைனலா வரும். என்ஜாய் 3,50,000 வரை ஃபைனல் வரும். 14க்கு 2 ஓனர். டவேரா 2009 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. என்ஜாய் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 3,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துலாங்க. ஆல்ரெடி வீடியோ பண்ணிருப்போம், வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. பொங்கல் ஆஃபரா போட்டிருக்கு சார். எல்லா வண்டியுமே பொங்கல் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துருங்க. இண்டிகோ வந்திருக்குங்க நம்ம கிட்ட. இண்டிகோ 2013க்கு சிங்கிள் ஓனருங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஒரிஜினல் வண்டி எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. ஒரிஜினல் பாடியில இருக்கு. 4 new brand tyre, insurance live, AC ஒர்க்கிங்கோட இருக்கு. 1.60 கொடுத்துலாங்க. நேர்ல வந்து பாருங்க. டாடா மான்சா இருக்கு பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. டொயோட்டா எட்டியோஸ் இருக்குங்க. 2012 சிங்கிள் ஓனருங்க. 2012 எட்டியோஸ் 4.50 வரை ஃபைனலாக கொடுத்துடலாம். கிராண்ட் i10 பெட்ரோலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பட்டன் ஸ்டார்ட் வண்டி, 3.50 கொடுத்துடலாம். மாருதி வேகனார் 1,30,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. எந்த வண்டி இருந்தால் கால் பண்ணுவாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணி தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க. நீங்க பொங்கல் அதுவும் 2 வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. வண்டி கொடுத்துட்டோம். அடுத்த வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் பார்த்துட்டு வாங்க. நன்றிங்க.